வணக்கம், welcome மக்களே, இது உங்க கண்டென்ட் கலவரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் பற்றி தான் பார்க்க போறோம். இப்போ புதுசாக வந்து தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்போம், வாங்க போவோம். ப்ரோ வணக்கம். ப்ரோ ப்ரோ உங்களோட பேர்?
வணக்கம் ப்ரோ. செல்வகுமார்.
ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
நான் செல்லூர் தான்.
செல்லூர் தானா?
செல்லூர்.
சூப்பர் ப்ரோ, நானும் செல்லூர் தான் ப்ரோ. ப்ரோ இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
ஏன்னா நான் வந்து ஒரு அஜித் ஃபேன். சின்ன வயசுலேருந்தே அஜித் பிடிக்கும். ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்தது ஒரு வரவேற்கத்தக்கதான். ஏன்னா இப்போ வந்து விஜய் அரசியலுக்கு வந்த காரணம் வந்து மூணு தான். ஏன்னா அவரோட படம் வந்து தலைவா, மெர்சல், சர்க்கார், இந்த மூணு படத்துக்குமே பிரச்சனை கொடுத்தாங்க. அவரு யோசிச்சு பார்த்தாரு, சரி நான் படத்தில் சொன்னாதான் நீங்கள் இதாகிறீங்க, நான் அரசியலில் வந்துடுறேன்னு சொல்லி அவரே நேராக அரசியலுக்கு வந்துட்டார். சர்க்கார் படத்துலையுமே வந்து அந்த ஏடிஎம்கே கட்சி வந்து அவரோட பேனரை இது பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து அப்போ வந்து ரொம்ப இஷ்யூ ஆச்சு. அப்பயே விஜய் வந்து ரொம்ப இதாயிட்டாரு. ஒருவேளை அதை டார்கெட் பண்ணி விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கலாம். அதில் வந்து ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பாரு, எதிர்க்க ஆளே இல்லைன்றதான் ஜனநாயகத்தோட முதல் ஆபத்துன்னு. அதனால கூட அவர் வந்து இறங்கியிருக்கலாம்ல அரசியலுக்கு.
இப்போ இந்த மாதிரி அவங்களோட படங்களுக்கு இந்த மாதிரி பண்ணனால தான் அவர் இறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை மக்கள் பணி செய்கிறதுக்கு முன் வந்திருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
மக்கள் பணி செய்யறதுக்காண்டி முன் வந்திருக்காரு. ஏன்னா படங்கள்ல அவர் நிறையா கருத்து சொல்லியிருந்தாரு, அதை யாரும் பெருசாக இது பண்ணல. அதனாலே அவர் வந்து ஸ்ட்ரைட்டாகவே மக்களுக்கு நல்லா செய்யலாம்னு வந்துட்டாரு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த திருநெல்வேலி மக்களுக்கு வந்து செஞ்சது, டுவெல்த்து டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பண்ணது, இந்த மாதிரி இவர் வந்தாருன்னா இன்னும் நிறையா செய்வார். எதிர்பார்க்கலாம் அவர் வந்து வருவாருன்னு.
நன்றி ப்ரோ, நன்றி.
Thank you bro.
Hello தம்பி,
நானே
என்ன எங்க எங்க படிக்கிறீங்க?
செம்மறி ஸ்கூல்.
உன் பேரு?
ஹர்சன்.
ஹர்ஷன். சரி, உன் பேரு என்ன?
ராஜுதீன்.
உன் பேரு?
அகில் சுபேர்.
சரி, இப்போ என்னன்னா நீ எந்த ரசிகர்?
விஜய் ரசிகர்.
விஜய் ரசிகரா? விஜய் ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
சரி, இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு தெரியுமா?
தெரியும்.
நீ எப்படி அதை எப்படி நினைக்கிற நீ?
நல்லதுதான் நினைக்கிறேன்.
நல்லதுதானா? நீ படமே நடிக்க மாட்டான்னு சொன்னாரு.
தெரியலையே.
ஏய், நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறேன்? நடிக்க மாட்டேன், படம் நடிக்க மாட்டாரு விஜய், என்ன பண்ணுவார்?
ஆ. நான் சொல்கிறது.
படம் நடிக்கணும்.
இங்க வா, இங்க வா. படம் நடிக்கணுமா?
ஆமாண்ணே.
பல பல அரசியல் வந்தா படம் நடிக்க முடியாது.
நடிச்சு நடிக்க தானே நல்லாயிருக்கும்.
படம் நல்லா இருக்குமா?
ஆமாண்ணே.
ஏன்னா ரொம்ப தீவிர ரசிகரா விஜய் ரசிகர் நீங்க?
ஆமாம்.
படம் பார்க்காம இருக்க முடியாதா?
ஆஹா.
அரசியலுக்கு வந்தா அரசியல் பணியெல்லாம் செய்யணும்ல, உங்களுக்கு நல்லது செய்யணும்ல.
அது இருக்கட்டும்ண்ணே, ஒரு ஓரத்தில் படம் நடிக்கணும்ண்ணே.
ஆ, படம் நடிச்சே ஆகணும் கண்டிப்பா.
ஆமாண்ணே.
ஏன் நீ சொல்லியா?
அவன்கிட்டயே கேளுங்க, அதுதான் நல்லா சொல்லுவான்.
நல்லா சொல்லுவாங்க. சரி, அரசியல் அரசியல் பற்றி உனக்கு தெரியுமா? அரசியல் என்ன தெரியுமா?
ஏ அரசியல் ஓட்டு ஓட்டு போடுவோம்.
விஜயகாந்த் தெரியுமா? ஆ, ஓட்டு போடுவோம். ஆ, இப்போ நீங்களாம் விஜய் ரசிகராக இருக்கீங்க. பெரிய ஆள் ஆனோடனே ஆ விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆ போடுவோம்.
இப்போ வந்து எல்லாரும் விஜய் நல்லவர்னு சொல்கிறீங்க. பெரிய ஆள் ஆனோடனே விஜய் வந்து அரசியல் இருக்கு, அரசியலில் பெரிய கட்சியாக பெரிய வளர்ந்தோடனே கண்டிப்பாக ஓட்டு போடுவீங்களா?
ஆ போடுவேன் போடுவேன்.
ஆ, படமே நடிக்க மாட்டார், எப்படி ஓட்டு போடுவீங்க?
நடித்த படமே போதுண்ணே.
போதுமா?
ஆ.
ஆ, பரவாயில்ல, போதும்ட்டே நீ நடிக்கணுன்ற.
நடிச்சாதானே நல்லாயிருக்கும்.
அடிச்சா நல்லா இருக்குமா?
ஆமாம்.
சரி சரி, ரொம்ப நன்றி உங்களுக்கெல்லாம். Thank you.
அவர் நாட்டுக்கு நல்லது பண்ணாலே போதும்ண்ணே. அவர் நாட்டுக்கு நல்லது பண்ணாலே போதும்ண்ணே.
என்ன சொல்கிறேன், நல்லா பண்ணா போதுமா?
ஆ.
உனக்கு நல்லா பண்ணியிருக்காரா?
நல்லதானே சார், மக்களுக்கு நல்லா பண்ணுற யாராக இருந்தாலும் வரலாம்ல சார், அதில் என்ன இருக்குது?
இல்லை, இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக அதிமுகன்னு ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து தமிழகத்தில் இருக்குது. இப்போ தனிசாக இவங்க வந்து மாதிரி வந்திருக்க வந்து கட்சியெல்லாம் ஒரு மாதிரி இது பண்ணுறது, ஓட்டுகள்லாம் பிரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை சார், ஓட்டில் எதுவுமே பிரியவே இல்லையே. எல்லாமே இப்போ மக்கள் எப்போ பார்த்தாலும் டிஎம்கே ஏடிஎம்கே தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக எதாவது புதுசாக வர செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்றப்ப நம்ம வழி விடலாம் சார், கொடுக்கலாம்ல. இதில் என்ன இருக்குது? அவங்க அது எப்போ பார்த்தாலும் மக்கள் டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருமே இருக்காங்க. புதுசாக அவங்க வந்து பண்ணட்டுமே. இப்போ இந்த மாஸ்டர் பற்றி அவர் சொன்னாப்புல, ஒரு அண்ணா சொன்னாப்புல, அதாவது எப்படி ஒரு அஞ்சு வருஷம் தானே அவங்க ஆள போகிறாங்க தமிழ்நாட்டை. அப்படின்றப்ப அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க போயிடுவாங்க எப்படியும். அப்படின்றப்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. அதான் சார், மற்றபடி வரலாம் சார், வர வைக்கலாம் சார் விஜய் சார் வர்றது.
இப்போ வந்து நிறைய நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு இது பண்ணியிருக்காங்க. இப்போ விஜய் அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி ஆர நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சு சில நிறைய பேர் வந்து எல்லாருமே ஃபெயிலியர் தான் போயிருக்கு. ஒரு சில பேர் தான் அதில் ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் மாதிரி, எம்ஜிஆர் சார் மாதிரி, இந்த மாதிரி. இப்போ இவர் மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நடிகரா?
நடிகராக வர்றது நல்லதா சார். அதில் வெற்றியும் இருக்குது, தோல்வி இருக்குது. அது எதாக இருந்தாலும் நம்ம சம்மதிச்சு தான் போகணும். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது சார், விஜய் சாருக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப நன்றி ப்ரோ.
இல்லை, நான் அதை பற்றி இது பெரிய விஷயம் இல்லை. விஜய் ஆல்ரெடி முன்னாடியே அது அந்த பிளானில் இருந்தார். ஆனால் என்ன என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா வந்து பார்த்தோன்னா, நடிகர்கள் வந்து அரசியலில் வந்து நிற்கணும்னா உழைப்பு வேணும். நான் எம்ஜிஆர் வந்தானே, எம்ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் வந்து டிஎம்கேல போல பொறுப்பில் இருந்தார். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா சினிமா வந்து ஆரம்பம்.
ஆமாம்,
சினிமா பற்றி மோகம் யாருக்கும் கிடையாது. அப்படின்றப்ப அது வந்து ஒரு விபத்து. அவர் வந்து எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிக்கும் வந்து பார்த்தோன்னா அவர் நினச்சி பார்க்கல. கட்சி ஆரம்பிக்கணும்னு அவருக்கு ஐடியா ஐடியா இல்லை. அது வந்து ஒரு விபத்து மாதிரி அது அவருக்கு கிளிக் ஆகிடுச்சு. ஆனால் விஜய்ன்றதுக்குள்ள இன்றைக்கி காம்படிஷன் நிறையா இருக்குது. அதை சமாளிக்கணும், களத்தில் இறங்கி போராடணும். சும்மா வந்து பார்த்தோன்னா கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா சும்மா வீட்டில் இருந்தாலோ இல்லை இளைஞர்கள்ட்ட இருந்தாலோ இளைஞர் ஓட்டு விழுகும், கண்டிப்பாக விழுகும்னா இப்போ அடுத்த தலைமுறையில் இங்கே ஏடிஎம்கே விழுக பாதி ஓட்டு பாதி ஓட்டுக்கிட்ட இப்போ நாம் தமிழர் ஓட்டு பாதி ஓட்டு கூட அந்த விஜய்க்கு விழுக நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ பதினெட்டு வயசில் இருக்க எல்லா பற்றியும் எலிஜிபிள் பண்ண எல்லா ஓட்டுமே முதல் ஓட்டு வந்து பார்த்தோன்னா விஜய்க்கு தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் கண்டிப்பாக ஓட்டு பிரிக்கிறதுல நிறையா வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வெற்றியை பார்க்கணும்னா வந்து பார்த்தோன்னா உழைப்பு உழைப்பு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் இருக்குது. அதை பொறுத்து தான் அவங்களுடைய எதிர்காலம் இருக்க போகுது. அது என்ன பண்ணுறாங்க பொறுத்து வந்து பார்க்கணும், பார்ப்போம். ஓகே.
ரொம்ப நன்றி ப்ரோ.
அது நல்லா தான் இருக்கும். ஆனால் எதுக்கு ஆக்ட்ரு போய் அரசியல் வர்றது வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நான் தனிப்பட்டு எதுவும் சொல்ல விரும்பலை இதில்.
நீங்கள் ப்ரோ?
நல்லா தான் ப்ரோ இருக்கும் அரசியலுக்கு வந்து.
அரசு நல்லா.
நல்லா தான்.
இப்போ ஆல்ரெடி ரெண்டு கட்சிகள் வந்து டாமினண்ட்டாக இருக்காங்க. திமுக வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருக்காங்க. அதிமுக வந்து மக்கள் இடத்துல வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கட்சி தான் மாற்றி மாற்றி ஆட்சியில் இருக்கும் அப்படின்ற பக்கத்து வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜய் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து எப்படிலாம் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு
எப்படி இருக்குன்னா புரியலையே.
புரியலையா? இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் புதுசாக நுழைஞ்சிட்டேன். அப்போ வந்து எப்படி இருக்கும்? குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டா எப்படி இருக்கும்? அப்போ அவங்களோட பார்வை பார்வை என் மேலே எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இப்போ தமிழக மக்களோட நிலைமை. அதான்.
அது அவரோட விஜய் அவரோட விருப்பம் தானே அது இப்போது ஆரம்பிக்கணுன்ட்டு. இப்போ வந்துட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு எதுவும் இல்லைல்ல.
ம்
அதனால் ஆரம்பிக்கணும் அதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
ஆ.
ப்ரோ ஆக்ட் ஏற்கனவே ஆக்டர் தானே ப்ரோ. அவருக்கு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கனால ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆ.
ரொம்ப நன்றி ப்ரோ, thanks. அண்ணே சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார் எங்கேருந்து சார் வரீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, மணிப்பாண்டியன் என் பேர். த நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது நல்லதான்னு தெரியுது எனக்கு. வந்து வரட்டும், மக்களுக்கான சேவையை செய்யட்டும். தமிழ் மக்களுக்கான உரல் குரல் கொடுத்து அவங்களுக்கான அந்த உரிமைகளை பெற்று தரணும். அதான் என்னுடைய கோரிக்கை. ஆமாம், தமிழ்நாட்டில் எவ்வளவோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் ஏழ்மையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காண்டி விஜய் வந்து விஜய் ரசிகர் மன்றம், விஜய் ரசிகர் எல்லாருமே அவங்க வந்து கீழே தரமாக வந்து செயல்படணும். எல்லா மக்களுக்காண்டியும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காண்டியும் வந்து போராடணும். போராட்டத்தை கையில் எடுத்து அவங்க ஜெயிச்சு நல்ல மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும். அதாவது திராவிட அரசியலை வந்து ஒழிக்கணும். அதான் தமிழரோட கோட்பாடு. அந்த தமிழருங்கிற அந்த இது இல்லை, அது திராவிடங்கிற இது இல்லாமல் அவ தமிழர்னு வச்சுருக்காரு. அதே வரவேற்கக்கூடிய விஷயம். அந்த அதனால் தமிழர் அப்படிங்கிறத கொண்டு வரணும். திராவிடத்தை ஒழிச்சு தமிழ்நாட்டில் தமிழ் தமிழை நிலைநிறுத்தணும். அதுதான் நம்ம கொள்கை. நம்மளுடைய அடிப்படை கொள்கை அதாங்க. தமிழ்நாட்டில் தமிழர் தமிழன் தான் ஆளணும், தமிழன் தான் கொண்டு வரணும். அதான் நம்ம கொள்கை. ஆமாம் ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி சார்.
தமிழ்நாட்டோட ஆட்சி மலரணும் தமிழ்நாட்டில்.
வளரணும், வளர வைக்கணும்.
ஆமாம். வேறு திரா ஆமாம் திரா திராவிடனை ஒழிக்கணும். தமிழ்நாட்டில் தமிழன் வாழணும், தமிழன் மக்கள் வாழணும். அதான் கொள்கை. ஆமாம் ஆமாம்.
சரி சிறப்பு, ரொம்ப நன்றி சார்.
எல்லா சிஎம்மும் நிறைய பேர் வந்திருக்காங்க, யாரும் வரவே இல்லை. புது ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா நம்ம மக்களுக்குன்னு இல்லை, தலைவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம். இது போக எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மக்களும் எல்லாமே எதுவும் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. தலைவர் வந்துட்டுருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம். எல்லா மாணவர்களுக்கும் ஒரு சப்போர்ட் இருக்குது, அவருக்கும் ஒரு ஃபுல் சப்போர்ட் இருக்குது. அவர் தான் ஜெயிப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. மாணவர் மட்டும் கிடையாது, வயசானவங்க எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இது ஃபுல் நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது எப்படி கேட்டிங்கன்னா, கேப்டன் தலைவர் விஜயகாந்த் இறந்ததுக்கும் வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுலேயும் விஜய் அவர் அதுலேயும் விஜய் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு அவர் இல்லாத இடத்துக்கு தலைவர் விஜய் வருவார்னு நம்பிக்கையில் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். இது எங்கள் மாணவருடைய சப்போர்ட் நிறைய இருக்கும். அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை, ரசிகர்களுக்காண்டி அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. நான் நடித்தேன்னா ரசிகர்களோட இதுக்காண்டி வெயிட் பண்ணுறாரு. ஏன்னா அவர் நடித்தார் அப்படின்னா மக்களை இது பண்ண முடியாதனால அவர் நடிக்கணும்னு சொல்லவே இல்லை. அவர் நடிப்பார், திரும்பியும் வருவார்.
ம்
வரதுக்கு வாய்ப்பு நிறைய வாய்ப்பு இருக்குது.
நடிப்புக்கு மறுபடியும் வருவார்.
நடிப்பு வாய்ப்புக்கு விட அரசியலுக்கு அவர் வந்தார்னா ரசிகர்களும் கூட சப்போர்ட் கொடுப்பாங்க, மக்களும் கூட கொடுப்பாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது உங்க content கலவரம்.